டீன்னு சொன்னாலே நம்மள பல பேர்த்துக்கு ஞாபகம் வர்றது பிஸ்கட் தாங்க. பிஸ்கட் இல்லாமல் டீ பல பேர் நம்ம குடிக்கவே மாட்டோம். இன்றைக்கி குக்கீஸ் பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்க்ரீனை தெரியல பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். எந்த கப்பில் மைதா எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் சுகர் எடுத்திருக்கேன். ஒரு நாலஞ்சு முந்திரி இதில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரை சுத்தமாக தண்ணி இல்லாமல் தொடச்சிருங்க, அப்போ தான் இது பவுடர் ஆகும். இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட முந்திரிக்கு பாதாமும் இருந்தாலும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச சுகரை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மைதா மாவு எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். சர்க்கரை கரைய வரைக்கும் நல்லா கலந்து விட்டுறலாம். இது பவுடர் சுகருங்கிறதுனால சீக்கிரமாகவே கரைஞ்சி வந்துடும். இப்போ இந்த மைதா மாவில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் ஆப்பு சோடா சேர்த்துக்கலாம். வெள்ளை ரவை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கையிலேயே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற பாலையும் சுகரையும் இந்த மைதா மாவில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இது நல்லா ஊறிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை கையில் எடுத்து இது போல் நல்லா தட்டையாக தட்டிக்கலாம் ஒரு வடை ஷேப்புக்கு. இதை கத்தி வச்சு இதில் ஒரு சின்ன சின்ன கோடாக போட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா கோடு போட்டுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கிட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் எண்ணெயில் இந்த பிஸ்கட்டை சேர்த்துடலாம். தீ நல்லா சிம்மிலேயே வச்சு வேக வைங்க, இல்லைன்னா டக்குன்னு ப்ரௌன் ஆயிரும். இதை இப்போ திருப்பி விட்டுறலாம். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். சூப்பரான டீ டைம் பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம என்ன சேஃபில் வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சேஃப் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இதுலேயே அடுத்த சேஃப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்து ஒரு உருண்டையை இது மாதிரி எடுத்து சப்பாத்தி தேய்க்கிறதுல வச்சுக்கலாம். இதை வந்து சப்பாத்தி தேய்க்கிறதுல வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி இதை கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக தேய்க்க வேண்டாம். இதில் சைடு கார்னர் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அப்படியே கத்தி வச்சு நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக நம்ம எடுத்துக்கலாம். சூடான எண்ணெயில் இதை சேர்த்துடலாம். இதை அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். சூப்பராக பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நம்ம இப்போ உடச்சி பார்க்கலாம், டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்கள், மொறு மொறு மொறுன்னு சூப்பரான பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.